வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம முதல்ல பார்க்குறது வந்து இந்த ரெண்டு செடி தான். இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செண்டுப்பூ செடி. இந்த தோட்டத்துக்கு புதிய வரவாக வந்திருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஒன்று ஆரஞ்சு கலரும் இன்னொன்று வந்து மஞ்சள் நிறத்துலையும் வாங்கியிருக்கோம். பொதுவாக இந்த செண்டுப்பூ செடி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூவை எடுத்து தூவி விட்டாலே செடிகள் வந்து அழகாக வளர்ந்து வரும். ஆனால் இப்போ அப்படி இருக்கான்னு கேட்டால் தெரியல. ஏன்னா இந்த கடையில் வாங்கும்போதே சொல்கிறாங்க அந்த அளவுக்கு இந்த செடியோட விதைகள்லாம் வந்து முளைப்பு திறன் இருக்கா அப்படின்னு தெரியலங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம்தான். நம்ம போக போக இந்த செடியோட வளர்ச்சியை பற்றி விதையை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து இந்த செம்பருத்தி செடியில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளை ஃபுல்லாகவே வந்து ஒரு பூச்சி வந்து நிறைய இருந்தது. அதனால் அந்த கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டு இதை தூக்கி தனியாக வச்சிடலாம், தனியாக வச்சு பராமரிக்கலாம்னு எடுத்து வச்சுட்டேன். காஞ்ச இலைகளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி எரிச்சு விட்டு அந்த சாம்பலை எடுத்து தூவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துருக்குறேன். அந்த செடியை எடுத்ததுனால அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு வேற ஒரு செடி எடுத்து அதை வச்சுட்டேன். இப்படி கொஞ்சம் செடிகளையும் நகர்த்தி எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். நிறைய காஞ்ச இலைகள்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து அதில் போட்டு எரித்து அந்த சாம்பல் எடுத்து இல்லை தூவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோவில் இந்த செடியை நம்ம வந்து நட்டதை காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த பட்டு ரோஜா நிறைய பூத்துருக்கு. இது வந்து பத்து மணி பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரையெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையும் இந்த மணத்தக்காளி கீரையும் நான் இப்போ வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லாவே வளர்ந்துருச்சு. நாளைக்கு சமையலுக்கு தேவையான கீரையை இப்போவே அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மணத்தக்காளி கீரை எல்லாமே வேறு ஒரு தொட்டிலேருந்து எடுத்து எல்லாத்தையும் மாற்றி வச்சது இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். இதில் வந்து இப்போ ஒரு ஆரஞ்சு கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள், ரோஜா பூ. மற்ற எல்லா பூவுமே என் கணவர் வந்து காலையிலே பறிச்சிருவாங்க. தண்ணி ஊற்றிட்டு போயிட்டு காலையிலே பறிச்சிருவாங்க பூவெல்லாம். நான் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு வந்து பார்க்க வருவேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி பூச்சி இருந்தது, இலையெல்லாம் காஞ்சி கிடந்ததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறேன். இந்த ரோஜாலேயுமே நிறைய இலைகள்லாம் வந்து காஞ்சிருந்துச்சு, அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இந்த வீடியோ எடுக்கும்போது என்னுடைய கை விரல் பாருங்கள் கேமராவில் பட்டுடுச்சு, அதனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் மறைஞ்சால இருக்குது. இந்த எல்லோ கலர் ரோஸ் வந்து அந்த செம்பருத்தி செடியை எடுத்துகிட்டு அந்த இடத்துல இதை வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரிஜாதம் பூச்செடி ரெண்டு பூ மட்டும்தான் பூத்துருந்துச்சு. மறுபடியும் நிறைய மொட்டுக்கள் வைக்கிது. ஆனால் வந்து மொட்டுக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிடுது. காரணம் என்ன அப்படின்ட்டு எனக்கு தெரியலை.
நானும் என்னெல்லாமோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஒன்றும் தெரியல. நிறைய மொட்டு வைக்கிதுங்க. ஆனால் இந்த பாருங்கள், இப்போ இது கூட பாருங்கள் போயிடுச்சு. அந்த பூ அப்படியே கீழே உதிர்ந்துருச்சு. ரெண்டே ரெண்டு பூ மட்டும்தான் பூத்திருந்தது. மற்றது எல்லாமே இந்த மாதிரி வளர்ந்து பூ அந்த மொட்டெல்லாமே அப்படியே உதிர்ந்துருது. காரணம் என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு எதனால் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இவ்வளோ கீரையெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்ச நாளே இவ்வளோ கீரைங்களை வந்து அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.